முட்களுக்குள்ளே சிக்கப்பட்டிருக்கிற ஆடுகள்,
කටු ඇතුලේ පැටලිලා ඉන්නා වූ සමහර බැටළුවන්,
தவறான பாதையை தடுமாறி நிற்கும் ஆடுகள்,
වැරදි මාවතට ගිහිලා මුලා වෙලා ඉන්නා වූ බැටළුවන්,
அவை எவ்வளவுதான் பாவங்கள் செய்தாலும் அவர் எங்கிருந்தாலும் கண்டுபிடிக்க முடியும் ஆண்டவராலே.
දෙවියන් වහන්සේට කොතන සැඟවෙලා හිටියත් උන්වහන්සේට ඔවුන්ව සොයාගන්නට පුළුවන්.
வேதம் வாசிக்கிற நீங்கள் ரோமர் புஸ்தகம் நாலாம் அதிகாரம் ஏழாம் வசனம்.
රෝම පොතේ හතරවෙනි පරිච්ඡේදය හත්වෙනි පදේ කියවන්න.
இந்த நாட்களிலே எங்களுக்கு அறிந்தும் அறியாமலும்,
මේ දවස්වල අපි දැනුවත්ව කළා වූ දේවල්,
நாங்கள் தெரிந்தும் தெரியாமலும்,
අපි නොදැනුවත්ව කළා වූ දේවල්,
எம்முடைய சரீரத்தின் அவயவங்களாலும் கூட பாவம் செய்திருந்தாலும்
අපගේ ශරීරයේ අවයවයන් කරන කොටගෙන අපි පව් කරලා සිටියත්
ஒரு நல்ல நேரம் ஆண்டவர் தருகிறார் இன்னும் மனம் திரும்பும்படியாக.
දෙවියන් වහන්සේ යහපත් වේලාවක් දෙනවා අපි පසුතැවෙන පිණිස, සිත් ඇරෙන පිණිස.
உங்கள் உங்கள் மனசாட்சிகளுக்கு அது தெரியும்.
ඔබගේ හෘද සාක්ෂිය ඒක දන්නවා.
எந்த வகையானாலும் எப்படிப்பட்டதா இருந்தாலும் சிறியதோ பெரியதோ அது பாவம் பாவமேதான்.
ලොකු දෙයක් වෙන්න පුළුවන්, කුඩා දෙයක් වෙන්න පුළුවන්, කුමන ආකාර දෙයක් වෙන්න පුළුවන්, ඒක පාපය පාපයමයි.
தேவனிடம் பாவங்களை அறிக்கை செய்வீர்களாக.
ඒ නිසා ඔබගේ අභ්‍යන්තර පාප කියා දෙන්න.
நீதிமொழிகள் இருபத்தி ஓராம் வசனம் சொல்றது, எவனுடைய பாவங்கள் மூடப்பட்டதோ அது மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான் என்று சொல்லப்படுகிறது.
බයිබලයේ කියනවා පාපය සඟවන්නා ජීවත් වෙන්නේ නැහැ කියලා.
அதை விட்டு அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனே வாழ்வடைவான்.
අනේ පාපය කියා දී අත්හරින මනුස්සයා කරුණාව ලබන්නේය.
பழையவைகள் எல்லாம் ஒளிந்தன,
සියලු පරණ දේවල් පහව ගියේය.
புதியவைகள் இன்றே இன்று தொடங்குகிறது.
මෙන්න අලුත් දේවල් අද ආරම්භ වෙනවා.
இந்த புதிய வருஷத்திலே பழையவைகள் நடந்து கொண்ட விதங்கள், நீங்களுடைய வாயினால் செய்த ஒவ்வொரு வார்த்தை கூட அது பாவங்களாய் இருக்கலாம்.
පරණ අවුරුද්දේ හැසිරුණා වූ විදිය, ඔබ කතා කළ වචනේ පවා පාපය වෙන්න පුළුවන්.
எல்லாவித பாவங்களை நம்மை இன்னும் பரிசுத்தப்படுத்திக் கொள்வோமாக.
ඒ නිසා අපි අද තව අපව පවිත්‍ර කරගනිමු.
ஆண்டவர் தான் பாவங்களை மன்னிக்கிறது.
දෙවියන් වහන්සේ පමණයි පාපයට කමාව දෙන්නේ.
உங்களுக்கும் ஆண்டவருக்கும் உள்ள இணைப்பாலமாக இந்த பாவம் தடையாக வராதபடிக்கு
ඔබට දෙවියන් වහන්සේ අතර තිබෙන සම්බන්ධකමට මේ පාපය බාධාවක් නොවන පිණිස
என்றும் மனம் திரும்புறதுக்கு நேரம் அதிகமாய் இல்லை.
අද තවත් ඔබට පසුතැවිලි වෙන්න වැඩි කාලයක් නැහැ.
மனுஷன் பாவத்திலே பிறந்தவன்.
මනුස්සයා පාපයේ උපත ලැබුව කෙනෙක්.
அவை அவருக்கு முன்னதாக நாங்கள் நம்மை பரிசுத்தப்படுத்திக் கொள்வோமாக.
ඒ නිසා දෙවියන් වහන්සේ ඉදිරියේ අපි පවිත්‍ර කරගනිමු.
ரோமர் நாலாம் அதிகாரம் ஏழாம் வசனம்.
රෝම හය වෙනි පරිච්ඡේදයේ හත් වෙනි පදය.
තමුන්ගේ අයුතුකම් වලට කමාවත් තමුන්ගේ පාපයට වැස්මත් ලැබූ තැනැත්තෝ ආශිර්වාද ලද්දෝය.
பலவிதமான நேரங்களில் எங்கள் பாவங்கள் எங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம்.
සමහර අවස්ථාවල අපගේ පාපය ගැන අපි දැනුවත් නොවී සිටින්න පුළුවන්.
நாங்கள் செய்தது அது மறக்க முடியாமல் இருக்கலாம்.
අපි කරන දේවල් අපිට අත්හරින්න බැරුව තිබෙන්න පුළුවන්.
உங்களை விட்டு விடுவோமாக.
ඒවා අත්හරිමු.
காரணம் என்ன?
හේතුව මොකක්ද?
நீங்களே தேவனுடைய ஆலயம்.
මක් නිසාද ඔබ දෙවියන් වහන්සේගේ මාලිගාව?